கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய காணொளியில் செத்தவர்கள் கிரியை செய்ய முடியுமா? செத்தவர்கள் நம் வாழ்க்கையில் ஒரு காலும் கிரியை செய்ய முடியாது. ஆனால் சில பொல்லாத ஆவிகள் செத்தவர்கள் உருவத்தில் வந்து கிரியை செய்யும். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய். மாமிசத்தில் மரிப்பது வேறு, ஆவியின்படி மரிப்பது வேறு. இது குறித்ததான முழுமையான விளக்கங்களை நம் பிரதர் Vincent selvakumar அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாயிருக்கும். வேத விளக்கங்களை நீங்க தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாயிருக்கும்.
தியானத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செத்தவர்கள் கிரியை செய்ய முடியுமா? ஒருத்தர் செத்து போயிட்டான், கிரியை செய்ய முடியுமா? உலக வழக்கத்துல சொல்லுவாங்க, எங்க தாத்தா இறந்து போய் எங்க குடும்பத்துக்கு பின்னால ஒரு குலதெய்வம் மாதிரி இருக்கிறார், அவரை வணங்கிட்டு போனா எல்லா காரியமும் சக்சஸா நடக்கும், எங்க குடும்பத்துல அவர் இருக்கிறதை எங்களால உணர முடியும் அப்படின்னு ஒரு கூட்டம் பேர் சொல்லுவாங்க. இன்னும் சிலர் சொல்லுவாங்க, ஆத்துமா தன் ஆசை நிறைவேறாமல் துர் ஆத்துமாவாய் மாறிவிட்டால் மரணத்துக்கு பிறகு அது வந்து பயமுறுத்துகிறதையும் அச்சுறுத்துகிறதையும் எங்களால பார்க்க முடியுது, அதோடைய கிரியைகளை எங்க குடும்பத்துல ரொம்ப பிரத்யட்சமா பார்க்க முடியுது, யாரும் நிம்மதியா தூங்க முடியல, பாத்திர பண்டங்கள் எல்லாம் கீழே விழுகுது, அதோடைய நடமாட்டம் இருக்குது அப்படிலாம் சொல்ல கேட்டிருக்கிறோம். நம்ம தியானிக்க போறது என்னன்னா, செத்தவர்கள் கிரியை செய்ய முடியுமா அப்படின்னு தான். செத்தவர்கள் ஒரு காலும் கிரியை செய்ய முடியாது. மாம்சத்துல நம்ம சொல்லுகிற இந்த மரணத்தை அடைந்தவர்கள் ஒரு தரம் பிறப்பதும் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் எல்லா மனுஷருக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறதே என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம சாத்தான குறித்து, பிசாச குறித்து, மரித்தவர்களை குறித்து பயப்படும் போது அவர்களைப் போலவே தன்னை மாற்றிக்கொண்டு சில பொல்லாத ஆவிகள் இப்படிப்பட்ட கிரியைகளை செய்வது உண்டு. ஒருத்தர் மரிச்சிட்டார்னா மறுபடியும் வந்து அவர் எந்த கிரியை செய்ய முடியாது, நமக்கு உதவி செய்யவும் முடியாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மாம்சத்திலே மரிக்கிறவர்கள், நம்ம சொல்ற இந்த சாதாரண மரணத்துல மரிக்கிறவர்கள் கிரியை செய்ய முடியாது. ஆனால் ஆவியிலே மரிக்கிறவங்க இருக்காங்க பாருங்க, அவர்கள் கிரியை செய்ய முடியும். செத்தவர்கள் கிரியை செய்ய முடியாதுன்னு சொல்றோம். ஆனா வேதத்துல ஒரு வசனம் செத்து போனவர்கள் செய்த கிரியை குறித்து நமக்கு சொல்லுகிறது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அதுல சொல்றாரு, சர்தை சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், தேவனுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை, அதாவது உன்னுடைய செய்கைகளை நான் அறிந்திருக்கிறேன், நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய். பாத்தீங்கன்னா அவங்க செத்த நிலைமையில இருக்கிறாங்க, ஆனா கிரியை செய்கிறார்கள். இதுதான் ரொம்ப ஆச்சரியமானது. இவர்கள் மாம்சத்தின்படி மரித்தவர்கள் அல்ல, ஆவியின்படி மரித்தவர்கள். இவர்கள் செய்கிற கிரியைகளுக்கு பேரு செத்த கிரியைகள் என்று பெயர். வெளியே பார்த்தீங்கன்னா நல்ல வேலை செய்யற மாதிரி இருக்கும், நல்ல கிரியைகளை செய்கிற மாதிரி இருக்கும், கடவுளுக்கு ஊழியம் செய்யற மாதிரி கூட இருக்கும். ஆனா அவர்களுக்குள் ஜீவன் இல்லாததுனால அவர்கள் செய்கிற கிரியையிலும் அந்த ஜீவன் இருக்காது. ஒருவன் செத்த நிலைமையில இருக்கிறான் அல்லது பாவத்துல இருக்கிறான்னு சொன்னா அவன் செய்கிற வெளிக்கிரியைகளும் கூட செத்த கிரியைகளாய்த்தான் வெளிப்படும். இன்றைக்கு இந்த நவீன யுக காலத்துல நிறைய சபைகள் சர்தை சபையினுடைய நிலைமையை போலதான் காணப்படுகின்றன. அவர்கள் செத்த நிலைமையில இருக்கிறாங்க. ஆனால் வாரந்தோறும் ஆராதனை நடக்கும், வருஷத்துல ரெண்டு கன்வென்ஷன் நடக்கும், மாசந்தோறும் முழு இரவு ஜெபம் நடக்கும், சுவிசேஷ ஊழியம் நடக்கும், எல்லாம் செய்யப்படும். சர்தை சபை அப்படித்தான் இருந்தது. அவங்களுடைய கிரியைகள் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவர்கள் அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை கூட ஆராய்ந்து பார்த்திருந்தாங்க. நல்ல கிரியைகளை செய்தார்கள். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன கிரியைகளை செய்தாலும் நீ செத்தவனாயிருந்தா உன் கிரியைகளிலே அந்த ஜீவன் இருக்காது. இது செத்தவன் செய்கிற கிரியை அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, செத்தவர்கள் செய்யும் கிரியை. நிறைய இடங்கள்ல ஒரு ஊழியக்காரனோ அல்லது ஒரு சபையோ ஒரு ஊழிய நிறுவனமோ செத்த நிலைமையில இருக்கும். அவர்களுக்குள்ள ஜீவன் இருக்காது. ஆனால் அவர்களுடைய கிரியை பிரபலமா இருக்கும். நிறைய பேரை சந்திப்பாங்க, நிறைய பேர் ஜெபத்துக்கு வருவாங்க, சபை கூட பெருசா இருக்கும், ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் இருப்பாங்க. ஆனா நீங்க நல்லா நுணுக்கமா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சபைக்குள்ளே ஜீவன் இருக்காது. கர்த்தருடைய கண்கள் இப்படித்தான். அவர் வெளி தோற்றத்தை மாத்திரம் பார்க்கிறவர் அல்ல, உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கிறவர். சர்தை சபையினுடைய காலத்துல அந்த சபை பிரசித்தி பெற்ற ஒரு சபையாக இருந்தது. நிறைய ஜனங்களை உள்ளடக்கின ஒரு சபையாக இருந்தது. அப்படி இருந்தும் அவன் செத்தவனாக இருக்கிறான். வெளி தோற்றத்துல பார்த்தா உயிர் இருக்கிற மாதிரி தெரியுது, உள்ளுக்குள்ளே செத்தவனா இருக்கிறான். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். நான் மறுபடியும் உங்களுக்கு முதல்ல சொன்ன விஷயத்தை சொல்லுகிறேன். ஒருவன் மாம்சத்தின்படி மரிப்பது என்பது வேறு, ஆவியிலே மரிப்பது என்பது வேறு. ஆவியிலே மரிச்சிட்டா வெளி உலகத்துல நம்ம கிரியை செய்யலாம். ஆனா மாம்சத்துல மரித்தவன் வெளியிலே எந்த வேலையும் செய்ய முடியாது. இப்போ இந்த ஆவியிலே மரித்தவர்கள் என்றால் யாரு, அந்த மரணம் எப்படி நடக்கிறது அப்படின்னு கர்த்தருடைய வேதத்திலிருந்து சில காரியங்களை கவனிச்சு பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம கண்களுக்கு முன்னால நிறைய ஊழிய நிறுவனங்கள் இடைவிடாம ஊழியம் செய்யறதை பார்க்கிறோம், நல்ல சபைகள் இருக்கிறத பார்க்கிறோம். ஆனா அதற்குள்ளே ஜீவன் இல்லாமல் இருக்கிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சபைகள் செய்கிற கிரியைகள் வெளிப்பார்வைக்கு பேர் பெற்றதாக பிரஸ்தாபம் உள்ளதாக காணப்பட்டாலும் அதற்குள்ளே ஜீவன் இல்லை. அப்ப இந்த கிரியைகள் செத்த கிரியைகள் என்று அழைக்கப்படுகின்றன.
அப்ப இந்த ஆவிக்குரிய மரணம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தா, முதல் காரியம் பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் இருப்பது ஆவிக்குரிய மரணம் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ஒரு சபை ஆரம்பிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல பிரதிஷ்டையோடு ஓடுவாங்க, ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுது, வார்த்தை என்ன சொல்லுது என்று கவனிப்பார்கள். ஆனா நாளாவட்டத்துல பிராக்டிக்கலா சில காரியங்களுக்குள்ளே அவர்கள் கடந்து போகும்போது அந்த சபை தன்னுடைய பிரதிஷ்டையை இழந்து போகும். பிரதிஷ்டையை இழந்து போனாலே அது தன்னுடைய ஜீவனை இழந்து விட்டது என்பதுதான் அதனுடைய பொருள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா பாவம் செய்கிறவர்கள், அக்கிரமத்துல இருக்கிறவங்க சபையினுடைய முக்கிய பங்குகளை எடுத்துக்கொள்ள ஆரம்பிப்பாங்க. முதல்ல ஆரம்பத்துல அப்படி இருக்காது, துவக்கம் ரொம்ப நல்லா இருக்கும், ஆரம்பிச்சவங்க நல்லா இருப்பாங்க. ஆனா அடுத்த தலைமுறை அல்லது அடுத்த கூட்டம் வரும்போது அவங்க மெல்ல மெல்ல உள்ளே வந்து இதை ஒரு சபையாக அல்ல, ஒரு நிறுவனமாகவும் தங்களுக்கு லாபம் தரக்கூடிய ஒரு ஸ்தலமாகவும் தான் பார்ப்பாங்க. அப்ப அவர்களை அறியாமலே கர்த்தர் அருவருக்கக்கூடிய பல பாவங்கள் உள்ளே வந்து விடுகிறது. பாவம் உள்ளே வந்துருச்சுன்னா அந்த சபை அல்லது அந்த ஊழியம் அல்லது அந்த விசுவாசி மரித்தவன் என்ற இடத்துக்கு வருகிறான். வேதம் சொல்லுது பாருங்க, எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல சொல்றாரு, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அப்ப பாவத்தில் இருக்கிறதும் அக்கிரமத்தில் இருக்கிறதும் கடவுளுடைய பார்வையிலே மரணம். பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் இருக்கிறவன் கடவுளுடைய பார்வையிலே செத்தவன். அதான் நமக்கு பாத்தீங்கன்னா அவன் உயிரோடு இருக்க மாதிரி தெரியும், வேலை செய்யற மாதிரி தெரியும், பேசுவான், சாப்பிடுவான். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே அவன் செத்தவன். பாவத்துக்கு இடம் கொடுத்து பாவத்தினாலே பிடிக்கப்பட்டவன், அக்கிரமத்திலே தன்னை இழந்து போனவன், பாவத்தை குறித்து கொஞ்சம் கூட உணர்வோ அதை குறித்த பயமோ இல்லாதவன், நாளாவட்டத்திலே பாவத்தினாலே பிடிக்கப்பட்டவன், அவன் கடவுளுடைய பார்வையில செத்தவன். அவன் நடந்தாலும் ஒரு செத்தவன் நடக்கிறதா தான் கர்த்தர் பார்ப்பார். அவன் கிரியை செய்தாலும் அந்த கிரியைகள் செத்ததாகத்தான் இருக்கும். இப்படி பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் மரித்தவர்கள் செய்கிற கிரியைகள் எப்படி இருக்கும், அவர்களுடைய செத்த கிரியைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா வேதம் சொல்லுது பாருங்க, எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் இரண்டு மூன்று நான்கு. பாவத்துல மரித்தவர்கள் அல்லது பாவத்தினாலே செத்த நிலைமையில இருக்கிறவங்க, அவங்கள நம்ம கவனிச்சு பார்த்தா அவர்களிடத்திலே இந்தந்த காரியங்கள் மிகுதியாக வெளிப்படுவதை பார்க்க முடியும். என்ன காரியங்கள்? மறுபடியும் அந்த வசனத்தை சொல்றேன். எபேசியர் இரண்டாவது அதிகாரம் ரெண்டு மூன்று ஆகிய வசனங்கள். அவைகளில் நீங்கள் முற்காலத்தில் இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கு ஏற்றபடியும் நீங்கள் நடந்து கொண்டீர்கள். அவர்களுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படி நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாக இருந்தோம். பாவத்துக்கு இடம் கொடுத்து அதனால மரித்த நிலைமைக்குள்ளே போன ஒரு ஊழியனா இருந்தாலும் சரி, ஒரு விசுவாசியா இருந்தாலும் சரி, அவன் ஆகாய பிரபு என்று சொல்லக்கூடிய அதிகார பிரபுவின் ஆவியினாலே பிடிக்கப்பட்டு அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போய் அதனுடைய வார்த்தையின்படி நடக்கிறவனாக இருப்பான். அது என்ன ஆகாயத்து அதிகார பிரபு? நமக்கு சொல்லும் போதே தெரியுது, ஆகாயத்துல தான் அது இருக்கும். அதிகார பிரபுவின் ஆவி. இந்த ஆவி தன்னை உயர்ந்த இடத்திலே வைக்கத்தான் விரும்பும், அதிகாரத்தை செலுத்த விரும்பும், டாமினேஷன். அது யாருக்கும் கீழ்ப்படியாது. வசனத்துல பாருங்க, அந்த ஆவிக்கு ஏற்றபடியும் நீங்கள் நடந்து கொண்டீர்கள். இந்த ஆவி யார்கிட்ட வேலை செய்யுன்னு கேட்டா, கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில்.
இதே போன்ற வேத விளக்கங்களை அறிந்து கொள்வதற்கு இந்த சேனலை திறந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.